கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கா? அப்போ இது உங்களுக்கான ஒரு வாய்ப்பு. இனி கல்யாண தடைக்கு குட் பை சொல்லுங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோவில்ல நந்தி கல்யாணம் களைகட்ட போகுது. ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருக்கல்யாணம் நடத்தி வைக்க போறாங்க. சிவனே வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாருன்னா பாத்துக்கோங்க. நீங்களும் வந்து கலந்துக்கிட்டா சீக்கிரமே உங்க கல்யாணமும் கூடி வரும். வாங்க, எல்லாரும் சேர்ந்து நந்தி கல்யாணத்துல கலந்துக்கிட்டு கண்குளிர கண்டு மகிழ்வோம். கோவில் எங்க இருக்குன்றது தெரியுமா? அரியலூர் மாவட்டத்துல திருமழப்பாடி கிராமத்துல இருக்கு இந்த அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோவில். எப்போ கல்யாணம்னு தெரியுமா? ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி. நேரம் என்னன்னு கேக்குறீங்களா? மாலை 6 மணிக்கு தொடங்கி நடக்க இருக்கு. பக்தர்களுக்கு எல்லா வசதியும் கோவில் நிர்வாகம் பண்ணி கொடுக்கறாங்க. எப்படி இந்த கோயிலுக்கு போறது அவசியம் தெரிஞ்சுக்கணும்ல? திருமானூர்ல இருந்து 8 கிலோமீட்டர், அரியலூர்ல இருந்து 28 கிலோமீட்டர், தஞ்சாவூர்ல இருந்து திருமானூர் வழித்தடத்துல 28 கிலோமீட்டர், திருச்சியிலிருந்து 54 கிலோமீட்டர். கல்யாணம் தள்ளி போறவங்க மட்டும் இல்ல, எல்லாரும் வாங்க. இந்த கல்யாணத்தை பார்த்தா உங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். திருமணம் தள்ளி போகாம சீக்கிரமே கல்யாணம் கூடி வரணுமா? அப்போ மறக்காம வந்துடுங்க. இது போல தகவல்களை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.